வணக்கம். இன்றைய நாள் 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்து தினத்தந்தி நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிரை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. டேஸ் வருங்கால் நகுக. வள்ளுவர். வள்ளுவர் என்ன சொல்லாரு? இடுக்கண் வருங்கால் நகுக. துன்பம் வரும்போதும் சிரிங்க, அதான் இடுக்கண் வரும். இடுக்கண் இடுக்கண் வருங்கால் நகுக. 1. மேலிருந்து கீழ். சேலத்தில் இந்த ஆலை உள்ளது. இரும்பு உருக்காலை. இரும்பு ஈ இருக்குது, ரு இரும்பு இரும்பு. 7. இடமிருந்து வலம். பொன் கிடைத்தாலும் டேஸ் கிடைக்காது என்பர். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. பு த இன் புதன். 2. மேலிருந்து கீழ். டேஸ் சிரித்தாலும் காரம் குறையாது என்பர். கடுகு சிரித்தாலும் க இருக்கு டு கு கடுகு. 6. இடமிருந்து வலம். எஸ்எம்எஸ் தமிழில், எஸ்எம்எஸ் தமிழில் குறுஞ்செய்தி. கு ரு இன் செய்தி. 5. மேலிருந்து கீழ். பேரறிஞர் அண்ணா பிறந்த இடம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம். 3. இடமிருந்து வலம். சந்திரபாபு நாயுடு இந்த மாநிலத்தின் முதல்வர். ஆந்திரா. ஆந்திரா. 3. மேலிருந்து கீழ். ஔவையார் எழுதியது ஆத்திச்சூடி. ஆ இத்தி இச்சூடி. 4. மேலிருந்து கீழ். புத்தகத்தின் நிறை குறைகளை ஆராய்தல். திறனாய்வு. தி ர நாய்வு திறனாய்வு. 10. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 10. ஆயுர்வேத மருத்துவ பொடியை இப்படி கூறுவர். சூரணம். சூரணம் சூரணம். 11. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 11. உலகம். தரணி. தரணி ஆழ்வான் அப்படிம்பாங்களா? தரணி, அந்த நீ தரணி. 11. வலமிருந்து இடம்.
11. தாட்சணியத்துடன் தொடர்புடையது தயவு தாட்சண்யம். த ய வு தயவு தாட்சண்யம். 10. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. எகிப்தில் உள்ள இரண்டு கடல்களை இணைக்கும் செயற்கை கால்வாய் சூயஸ் கால்வாய். சூய இருக்கு, இசு தான் போடணும். சூயஸ் கால்வாய். 13. வலமிருந்து இடம். ஒரு ரக மது. 16. கீழிருந்து மேல். 16. கீழிருந்து மேல் 16. வாசலில் இடுவது. வாசலில் என்ன இடுவாங்க? கோலம். கோலையும் கோலம். 16. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் 16. கோயம்புத்தூர் சுருக்கமாக கோயம்புத்தூர் கோவை. கோயிற்கு வைதான் போடணும். 13. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 13. ஒரு ரக மது. மதுவின் பெயர் ரம்மு. ரா தான் போடணும். ரம்மு. 12. இடமிருந்து வலம். பெருக்கலுக்கு எதிர்மாறான கணக்கு. பெருக்கலுக்கு எதிர்மாறானது வகுத்தல். வகுத்தல் வகுத்தல். 18. கீழிருந்து மேல். கை அச்சால் செய்யும் ஒரு பண்டம். கூல முடியுது. அப்போ என்னது? முறுக்கு. முறுக்கு. 19. கீழிருந்து மேல். இவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தையாம். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு. அப்போ இது என்னதுன்னு பார்த்துருவோம். 15. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் 15. சீவக டேஸ். சீவக சிந்தாமணி. சிந்தாமணி. அப்போ இது என்னது? 19. கீழிருந்து மேல். இவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தையாம். இவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தையாம். துணிந்தவனுக்கு து நீ இந்த வயின் துணிந்தவன். துணிந்தவன் இவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தையாம். 14. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 14. டேஷ் நாத் ஒரு சிவத்தலம். கேதார்நாத். கேதாயிர் கேதார்நாத். 20. கீழிருந்து மேல். இலங்கை கவிஞர் ஈழப் போராளி காசி ஆனந்தன். காசி இந்தன் காசி ஆனந்தன். 8 வலம் இருந்து இடம். 8 வலம் இருந்து இடம். பிரபு விஜய் நடித்த படம் சூரப்புலி. சூ ர இப்புலி. வலமிருந்து இடம் 9 உடுக்கு உடுக்கை. அப்படின்னா டீல முடியுது, தூ தான் போடணும், துடி. 17 கீழிருந்து மேல். 17 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 17. சிந்து மாகாண மொழி சிந்தி. எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடம் இருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதியாச்சு. கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய தினத்தந்தி kurukezhuthu pudhir போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.